நான் Srimathi அப்டேட்டுக்குள்ளே நான் போயிடுறேன். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ரவிக்குமார் சாந்தி அவங்க ஸ்கூலை வந்து தாக்குதலுக்குள்ளாயிடுச்சு, பல கோடி நஷ்டம் அப்படின்ற ஸ்கூலை வந்து பிரம்மாண்டமாக ஏதோ பெருசாக ஃபைனான்ஸ் பண்ணியிருக்காங்க அவங்க சமூகத்தை சேர்ந்தவங்க. இதை விட முன்ன இருந்ததை விட பிரம்மாண்டமாக்கியிருக்காங்க இந்த பள்ளியை. தாக்குதலுக்குள்ளாயிடுச்சு, காயப்பட்டுருச்சு, ஸ்கூல் அழிச்சிட்டாங்க, இது வந்து சாதாரண தாக்குதல் இல்லை, இது ஒரு திட்டமிட்ட தாக்குதல், சதி திட்டம், அப்படி இப்படின்னா ஆஹா ஓஹோ ஈகோன்னு யூடியூப்லலாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த யூடியூப்ல பேசினவங்களுக்கு நேர் எதிராக இன்னைக்கு போய் அந்த சக்தி பள்ளியை பார்க்க சொல்லுங்க. இன்னைக்கு வைப்ரண்ட்டாக பிரம்மாண்டமாக கொண்டு வந்திருக்காங்க. அந்த ஸ்கூலை கொண்டு வந்து ஒரு ஸ்கூல் டே ஃபங்க்ஷன் நடத்தி அதில் அப்படியே சாந்தி ரவிக்குமாரும் செல்ஃபி எடுத்து காட்டுறாங்க. ஒரு பக்கத்தில் அந்த பள்ளியில் மரணமடைந்த பெண்ணுக்கு இன்றைக்கும் நீதி கிடைக்கல. இன்னொரு பக்கம் அந்த பள்ளி வந்து அவங்களுடைய சமூகத்தை சார்ந்தவங்களால் போஷாக்காக ஊட்டி வளர்க்கப்பட்டு அந்த பள்ளி வந்து மிகப்பெரிய பள்ளியாக இன்னைக்கு நிற்கிது.
கொண்டாட்டமாக இருக்கிறாங்க.
ஒரே கொண்டாட்டம். ஒரு பக்கத்தில் Srimathi திரும்பி வரப்போவதில்லை, அந்த பள்ளியில் இறந்தது தற்கொலையா கொலையான்றது இன்னும் தெரியல. ஸ்ரீமதியோட அம்மா வந்து சென்னையில் அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் போன்ற அமைப்புகளோடு சேர்ந்து ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்துக்கு திட்டமிடுறாங்க. ஆக மறுபடியும் வீதிக்கு வருகிறது Srimathi விவகாரம். இப்போ பாப்பா மோகன் விழுப்புரத்தில் ஆர்கியூ பண்ணியிருக்காரு. இப்போ அவர் கள்ளக்குறிச்சியில் வந்து மறுபடியும் ஆர்கியூ பண்ணணும், ஃபுல்லாக ஆர்கியூ பண்ணணும்.
ஆர்கியூ பண்ண
அதுக்கப்புறம் தான் அந்த வழக்கு என்ன ஆகுன்றதையே தீர்மானிக்க முடியும். அப்போது அவர் எவ்வளோ தொலைவுக்கு அவர் ஆர்கியூ பண்ணுவார்? அவர் தன்னந்தனியாளாக அவர் போராடிக்கிட்டு இருக்காரு, ரைட்டுங்களா? அவருடைய போராட்டத்தோட வீரியம் தான் இந்த வழக்கை இன்னும் உயிரோட வச்சுக்கிட்டு இருக்கு.
எப்படியாவது நீர்த்து போக வைக்கணும்னு பார்க்குறாங்க.
ஸ்ரீமதிக்கு நீதி வேணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் பாப்பா மோகனுக்கு நன்றி சொல்லணும். அவருடைய தியாகம்தான் அந்த வழக்கை வந்து இன்னைக்கு வரைக்கும் உயிரோட வச்சிருக்கு அப்படின்றது தான் Srimathi வழக்கோட அப்டேட்.